பாஜக அமைச்சரை விசாரிக்கணும், அவர் மேல எஃப்ஐஆர் போடணும், அவர் பேசுறதுக்கான வீடியோ ஆதாரங்கள் இருக்கு அப்படின்னு கோர்ட்லயே ஒரு நீதிபதி வெளிப்படையாக பாஜக அரசாங்கத்தினுடைய காவல்துறையை பார்த்து கேட்டாங்க. அப்படி அவர் கேட்டதுக்காகவே இரவோடு இரவாக அவருக்கு டிரான்ஸ்பர் கொடுத்து டெல்லி கோர்ட்டிலிருந்து பஞ்சாப் கோர்ட்டுக்கு தூக்கி எறியப்பட்டார். பல அதிரடியான வழக்குகளில் மிக முக்கியமான தீர்ப்புகளை கொடுத்த இந்த ஜஸ்டிஸ் எஸ் முரளிதர் நேத்து வெளிப்படையா ஒரு கூட்டத்தில் பேசியிருக்கிறார். உச்ச நீதிமன்றம் கடந்த காலங்களில் கொடுத்த மிக முக்கியமான வழக்கினுடைய தீர்ப்புகளை நேரடியாக சாடி பேசியிருக்கிறார். கடந்த காலங்களில் உச்ச நீதிமன்றத்தில் என்ன நடந்தது, அவர் எந்த வழக்கு குறித்து இவ்வளவு தீவிரமாக பேசுறார், அதை ஏன் இப்ப பேச வேண்டிய தேவை அவருக்கு வந்திருக்கு. வணக்கம், இது Madras Review, நான் உங்கள் சத்யராஜ். ஜஸ்டிஸ் எஸ் முரளிதர் இந்தியா முழுக்க ஒரு காலத்துல பரபரப்பா பேசப்பட்ட பேரு. இவர் வந்து கோர்ட்ல இருந்து டிரான்ஸ்பர் ஆகி போகும்போது ஒட்டுமொத்த நீதிமன்றமே வெளியே வந்து நின்று இவருடைய டிரான்ஸ்பருக்கு எதிராக பேசினாங்க. இந்தியா முழுக்க இவரை ஏன் டிரான்ஸ்பர் பண்றீங்க அப்படின்னு மிக காட்டமான குரல்கள் வந்து எழுப்பப்பட்டுச்சு. இந்த ஜஸ்டிஸ் எஸ் முரளிதர் ரெண்டாயிரத்தி இருபதுல டெல்லியில நடந்த மிகப்பெரிய கலவரம் இருக்கு பாத்தீங்களா, அதாவது ஐம்பதுக்கும் அதிகமானவர்கள் கொலை செய்யப்பட்ட மிக மோசமான கலவரம். சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்டுக்கு எதிராக போராடி கொண்டிருந்த மக்கள் மேல நேரடியாக சங்கி குரூப்பை சார்ந்தவங்க துப்பாக்கி எடுத்து சுட்டு அந்த மக்களை மிரட்டினாங்க, பெரிய கலவரத்தை உருவாக்குனாங்க. அது குறித்தான எல்லா வீடியோ ஃபுட்டேஜும் வெளியே வந்துச்சு. அந்த நேரத்துல இவர் பரபரப்பா கோர்ட்ல என்ன கேட்டார் அப்படின்னா, பாஜக அமைச்சர் இவ்வளவு மோசமா பேசியிருக்கிறார், இவருடைய பேச்சு கலவரங்களை தூண்டி இருக்கு, கிட்டத்தட்ட ஐம்பதுக்கும் அதிகமானவர் கொலை செய்யப்பட்டிருக்கிறாங்க, நீங்க இவர் மேல என்ன நடவடிக்கை எடுத்தீங்க? போலீஸை பார்த்து நேரில் ஒரு ஜட்ஜு கேட்ட கேள்வி, முதல்ல அவங்க மேலே எஃப்ஐஆர் போடுங்க, அவங்க பேசுகிற வீடியோவை நான் காமிக்கட்டுமா பார்க்குறீங்களா அப்படின்னு சொல்லி கோர்ட்லேயே போட்டு காமிச்சாரு. இதை கேட்ட பாஜக அரசாங்கம் பயந்தாங்க. டெல்லி கலவரத்துக்கு மையமாக இருந்த இந்துத்துவா குழுவை சார்ந்த ஒரு பெரிய டீமே மாட்டிக்கும் அப்படின்னு இரவோடு இரவாக இந்த ஜஸ்டிஸ் எஸ் முரளிதரை டிரான்ஸ்ஃபர் பண்ணி பஞ்சாப் ஹைகோர்ட்டுக்கு அனுப்பிச்சாங்க. இப்படி அவர் திடீர்னு டிரான்ஸ்ஃபர் பண்ணது இந்தியா முழுக்க ஒரு மிகப்பெரிய எதிர்ப்பு கிளம்பிச்சு. குறிப்பாக உச்ச நீதிமன்றத்தினுடைய கொலீஜியம், அந்த கொலீஜியத்தில் இருக்கக்கூடிய தலைமை நீதிபதி இவங்க ஏன் இப்படிப்பட்ட ஒரு டிரான்ஸ்ஃபர் அவர் கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி அரசாங்கத்தினுடைய பிரஷர் இருக்கா அப்படின்னு சொல்லி ஜனநாயக சக்திகள் இருந்து பத்திரிகையாளர் வரைக்கும் நீதிபதிகள் வரைக்கும் எல்லாருமே இது வெளிப்படையா எச்சரிச்சாங்க. அந்த சூழ்நிலையில் என்ன பண்ணாங்க அப்படின்னா, உடனே இவர் டிரான்ஸ்ஃபர் ஆகி ரெண்டு மூணு மாசத்திலேயே ஒரிசா கோர்ட்டுக்கு பதவி உயர்வாக ஒரு சீஃப் ஜஸ்டிஸா கொடுத்து அவரை போய் உட்கார வச்சாங்க. ஸோ அப்போ மோடி அரசாங்கத்தை நேருக்கு நேரா கோர்ட்ல கிளி கிளின்னு கிழிச்ச இந்த ஜஸ்டிஸ் எஸ் முரளிதர் நேற்று ஒரு கூட்டத்தில் பேசியிருக்கார். அவர் அந்த கூட்டத்தில் பேசுறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். என்ன சொல்றாரு அப்படின்னா, கடந்த காலங்களில் உச்சநீதிமன்றத்தில் இருந்த மிக முக்கியமான தீர்ப்பில் என்னென்னலாம் நடந்திருக்கு அப்படிங்கிறத அவர் பேசுறாரு. அவர் இன்னும் ஸ்பெசிஃபிக்கா எதை பத்தி பேசுறாரு அப்படின்னா, ராமர் கோயில் தீர்ப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல பாபர் மசூதி இடிக்கப்பட்டுச்சு. அந்த பாபர் மசூதி இடிக்கப்படும் போது அன்னைக்கு அங்க முதலமைச்சராக இருந்தவர் கல்யாண் சிங். இந்த கல்யாண் சிங் மேல சோமோட்டோவாக ஒரு கண்டெம்ட் பெட்டிஷனை வந்து எடுக்கணும் அவருக்கு எதிராக அப்படின்னு சொல்லி அப்பவே உச்சநீதிமன்றத்தில் பேசப்பட்டிருக்கு. ஆனா உச்சநீதிமன்றம் அந்த குறிப்பிட்ட முதலமைச்சர் மீது எந்த விதமான அந்த விசாரணைக்கும் உட்படுத்தவே இல்லை, ஒரு சோமோட்டோவை எடுக்கல. அது மட்டும் இல்லாம இந்த கண்டெம்ட் பெட்டிஷன் இருக்கு பார்த்தீங்களா, இதெல்லாம் கண்டுக்கவே இல்லை. அதாவது ஒரு மிக மோசமான வன்முறை சம்பவம் நடந்திருக்கு. அந்த வன்முறை சம்பவம் நடக்கும்போது எந்த விதமான இராணுவ தலையீடுகளோ இல்லை போலீஸ் தலையீடுகளோ இல்லாமல் அந்த கலவரத்தை அன்னைக்கு இருந்த அரசாங்கம் வேடிக்கை பார்த்தாங்க. ஒரு பெரிய கரச்சேவர்கள் கூட்டம் கையில் கடப்பாரை சுற்றியெல்லாம் எடுத்துகிட்டு போய் நின்று ஒரு மசூதி இடித்து கீழே தரமட்டமாக்குறாங்க. அது அப்படியே வீடியோ ஃபுட்டேஜாக கூட இருக்குது. சாயங்காலம் மூணு மணிக்கு மேலே எப்படி இருந்துச்சு, அஞ்சு மணிக்கு மேலே எப்படி இருந்துச்சு, எட்டு மணிக்கு மேலே எப்படி இருந்துச்சுன்னு. அதில் போய் அந்த மசூதி இடிச்சவன் பல பேர் பேட்டி கொடுத்துருக்கான், நாங்கள் இரவு முழுக்க உட்காந்து உடைச்சோம் அப்படிங்கிறான். அப்போ காவல்துறையோ இல்லை சிறப்பு படைகளோ என்ன பண்ணுச்சு அப்படிங்கிறது ஒரு முக்கியமான கேள்வி. ஸோ அப்போ அந்த நேரத்தில் இந்த வழக்கை உச்சநீதிமன்றம் எடுத்து சோமோட்டோவாக அந்த முதலமைச்சர் மீது நடவடிக்கை எடுத்திருக்கணும். அது மட்டும் இல்லாமல் உள்துறை அமைச்சகத்தின் மீது நடவடிக்கை எடுத்துருக்கணும். எதுவுமே செய்யலை. ஸோ இங்கே தான் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, ஏன் உச்சநீதிமன்றம் இந்த சோமோட்டோவை எடுக்கலை அப்படிங்கிற கேள்வி அவர் வைக்கிறார். அது மட்டும் இல்லாமல் இருபத்தி ரெண்டு வருஷமாக அந்த சோமோட்டோவை எடுக்காமலேயே இருந்துச்சு. அதுக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி ரெண்டு வருஷம் கழிச்சு இந்த வழக்கு ஜஸ்டிஸ் சஞ்சய் கவுல் முன்னாடி வருது. அப்போ சஞ்சய் கவுல் என்ன சொல்றாரு அப்படின்னா, why flog a dead horse அப்படிங்கிறார். அதாவது செத்து போன குதிரையை ஏன் வந்து நீங்கள் வந்து சாட்டை வச்சு எழுப்புறீங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்வி அவர் கேட்கிறார். இது ஒரு அதிர்ச்சிகரமான ஸ்டேட்மெண்ட். இதை முதல் முறையாக ஜஸ்டிஸ் எஸ் முரளிதர் நேற்று வெளிப்படையாக பேசியிருக்கார். அப்போ உச்சநீதிமன்றம் இந்த பாபர் மசூதி இடிக்கப்பட்ட போது இதை வேடிக்கை பார்த்து கொண்டிருந்த அன்னைக்கு இருந்த ஆட்சி அதிகாரத்தின் முக்கியமா இருந்த கல்யாண் சிங்கா இருக்கட்டும், எந்த நடவடிக்கையுமே எடுக்காம இந்த வன்முறை சம்பவத்துக்கு அமைதியாக வேடிக்கை பார்த்து அதை இன்னும் மேலும் வலுப்படுத்தி கொண்டிருந்த ஆட்சியாளர்கள் மீது எந்த வழக்குமே பதிவு பண்ணல. குறிப்பா சோமோட்டோ வழக்கு கூட இருபத்தி ரெண்டு வருஷம் உச்சநீதிமன்றம் எடுக்காமையே வச்சிருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு வார்த்தை பயன்படுத்துறாரு. This is institutional amnesia which is my view is unforgivable of an act which the Supreme Court found was an egregious crime அப்படிங்கிறாங்க. ஒரு மிக மோசமான கிரைம் நடக்கும்போது உச்சநீதிமன்றம் ஒரு செலக்டிவ் அம்னிசியால் இருந்திருக்காங்க அப்படிங்கிறாங்க. அதாவது என்ன சொல்றாங்க அப்படின்னா இன்ஸ்டிடியூஷனல் அம்னிசியா. அம்னிசியா அப்படிங்கிற வார்த்தையை அவர் ஏன் பயன்படுத்திருக்காரு அப்படின்னா, சில விஷயங்களை செலக்டிவா கண்டுக்காம விடுறது, மறக்கிறது அப்படிங்கிற தோணியில அவர் வந்து நேரடியான கிரிட்டிசிசத்தை உச்சநீதிமன்றத்தின் மீது வைக்கிறார். குறிப்பாக ஜஸ்டிஸ் சஞ்சய் கவுல் மேல வந்து அவர் வைக்கிறார். இது மட்டும் இல்லாம நேற்று பேசும்போது அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அயோத்தியா தீர்ப்பு வருது. அதாவது பாபர் மசூதி இடிக்கப்பட்ட இடத்துல ராமர் கோயில் கட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்றமே தீர்ப்பு கொடுக்குது. அதுல பயங்கர கான்ட்ரவர்சி எழுந்துச்சு. ஏன்னா ஆர்கியாலஜி ரிப்போர்ட்டே வந்து அங்க ஏற்கனவே ராமர் கோயில் தான் இருந்துச்சு அப்படின்னு உறுதிப்படுத்தவே இல்லாத போது ஏன் உச்சநீதிமன்றம் இது மாதிரியான தீர்ப்புகளை கொடுத்துச்சு அப்படிங்கிறது ஒரு தனி கேள்வியா இருந்துச்சு. அது ரொம்ப முக்கியமான என்ன விஷயம் அப்படின்னா, ஜஸ்டிஸ் எஸ் முரளிதர் என்ன சொல்றாரு அப்படின்னா, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது அயோத்தியா ஜட்ஜ்மெண்ட்ஸ்ல no one had asked for the construction of a temple. அதாவது கோர்ட்டில் நடந்த விவாதங்கள்ல அங்க கோயில் கட்டணும் அப்படின்னு எந்த குழுவினுடைய தரப்புமே வந்து பேசல. அது இன்னும் ரொம்ப துல்லியமா சொல்றாரு, directions under article one forty two were issued, no one asked for it, no legal basis, no prayer, hence no opposition, no central government or Hindu group lawyers had asked for it. அதாவது அங்க வந்து எந்த விதமான லீகல் பேசிஸ்லையுமே கோயில் கட்டுறதுக்கான ஒரு மூவ் நடக்கல. ஆனா உச்சநீதிமன்றம் கோயில் கட்டுவதற்கான தீர்ப்புல அந்த உத்தரவு கொடுத்தாங்க. அப்படிங்கும் போது இது ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு அப்படிங்கிறத வந்து வெளிப்படுத்துறார். இது மட்டும் இல்லாம இன்னொரு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை பத்தி அவர் பேசுறார். இந்தியாவில் பாபர் மசூதி இடிப்புக்கு பிறகு கொண்டு வரப்பட்ட ஒரு சிறப்பு சட்டம் தான் பிளேஸ் ஆஃப் ஒர்ஷிப் ஆக்ட், அதாவது வழிபாட்டு சட்டம். இது என்ன சொல்ல வருது அப்படின்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல இந்தியாவில் எந்தெந்த வழிபாட்டு இடங்கள் எப்ப எப்படி இருந்துச்சோ அதனுடைய அடிப்படை தன்மையில எந்த மாற்றமே வந்துடக்கூடாது அப்படிங்கிறது அந்த சட்டத்தினுடைய நோக்கம். ஆனா இந்த தீர்ப்புக்கு பிறகு இன்னும் குறிப்பாக இந்தியாவினுடைய முன்னாள் உச்சநீதிமன்றத்தின் தலைமை நீதிபதியாக இருந்த சந்திரசூட் இருக்கார் பார்த்தீங்களா, அவர் காலகட்டத்தில் அவர் நீதிபதியாக இருக்கக்கூடிய பெஞ்சு சில தீர்ப்புகளை கொடுத்திருக்கிறாங்க. அந்த தீர்ப்பினூடாக பல இடத்தில் இது மாதிரியான பிரச்சனைகள் வர்றதுக்கான காரணங்கள் உருவாயிருக்கு. அதாவது இன்னும் ரொம்ப துல்லியமா இதை எப்படி நம்ம கவனிக்கணும் அப்படின்னா, கடந்த ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஆர் எஸ் எஸ் தலைவர் மோகன் பகவத் என்ன சொல்றாரு அப்படின்னா, ராமர் கோயில் கட்டணும், பாபர் மசூதி இடிப்பு வழக்கோடு இது முடிஞ்சிருச்சு, அதுக்கு மேல ஆர் எஸ் எஸ் எதுலையுமே பங்கு பெறாது. ஆனா ஆர் எஸ் எஸ் தொண்டர்கள் விருப்பப்பட்டால் ஞானவாபி மசூதியா பிரச்சனையா இருக்கட்டும், இல்ல வந்து மதுராவில் இருக்கக்கூடிய மசூதி பிரச்சனையா இருக்கட்டும், இதெல்லாம் அவங்க தலையிட்டுக்கலாம் அப்படிங்கிறாங்க. அதாவது இந்த இந்துத்துவ குழுக்கள் பதினேழு இடங்கள்ல இருக்கக்கூடிய மசூதிகள் தர்காக்கள் இருக்கு பாத்தீங்களா, இது எல்லாமே இந்து கோயில்களுக்கான இடங்கள். இங்க இருக்கக்கூடிய தர்கா மசூதிகளை நீக்கிவிட்டு அங்க இந்து கோயில் கட்டணும் அப்படிங்கிறது அவங்களுடைய அஜெண்டாவாக இருக்கிறது. அதுல முதல்ல இப்ப ஞானவாபி மசூதி இருக்கு. அது குறித்து ஒரு பெரிய பஞ்சாயத்து ஓடிட்டு இருக்கு. கோர்ட்ல போய் இந்த இந்துத்துவா குழுவை சார்ந்தவங்க கேஸ் போட்டு ஏஎஸ்ஐ கோர்ட் என்ன சொல்லுது அப்படின்னா, இந்தியாவினுடைய ஆர்கியாலஜிக்கல் சர்வே அந்த மசூதியை போய் ஆய்வு பண்ணலாம் அப்படின்னு சொல்றாங்க. எந்த மாற்றமும் செய்யாம ஆய்வு பண்ணலாம் அப்படிங்கிறாங்க. ஆய்வு பண்ணி அங்க சிவலிங்கம் இருக்கு அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வந்து போற போக்குல சொல்றாங்க. இது உண்மையிலேயே இந்து இஸ்லாமியர்களுக்கு இடையில ஒரு பதட்டத்தை உருவாக்கும். எப்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளுக்கு பிறகு பிளேஸ் ஆஃப் ஒர்ஷிப் ஆக்ட் இருக்கும்போது உச்ச நீதிமன்றமோ இல்லை வந்து அலகாபாத் நீதிமன்றமோ இது மாதிரியான தீர்ப்புகளை கொடுக்க முடியுங்கிற கேள்வி வந்திருக்கு. இதே கேள்வியை தான் எஸ் முரளிதரும் வேற வேற லாங்குவேஜ்ல கொடுத்திருக்கிறார். அதாவது ரொம்ப சிம்பிளான விஷயம், அலகாபாத் கோர்ட்டுக்கு ஒரு கேஸ் வருது, அங்க சிவலிங்கம் இருக்கு அந்த மசூதிக்குள்ள, அது வந்து இந்து கோயில், நாங்க வழிபட போறோம் அப்படின்னு சொல்லி இந்து குரூப் வந்து கேஸ் போடுது. அலகாபாத் கோர்ட்டு ஏஎஸ்ஐன்னு சொல்லக்கூடிய ஆர்கியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா அப்படிங்கக்கூடிய இந்திய அரசாங்கத்தினுடைய தொல்லியல் துறையை கூப்பிட்டு ஆய்வு பண்ணுங்க அப்படின்னு சொல்றாங்க. இந்த ஆய்வின் அடிப்படையில அங்க வந்து சிவலிங்கம் இருக்கு அப்படிங்கறத வந்து ப்ரூவ் பண்றாங்க. ஸோ கவர்மெண்ட்டு பாஜக கவர்மெண்ட், தொல்லியல் துறையும் பாஜக கட்டுப்பாட்டில் இருக்கும். அப்போ முழுக்க முழுக்க இந்துத்துவா குழுக்களை சார்ந்த ஆட்கள் உள்ள உட்காந்துக்கிட்டு ஒரு மசூதிக்கு எதிராக இல்லை ஒரு மசூதியில் இருக்கக்கூடிய கட்டிடங்களுக்கு மாற்றாக கூட என்ன வேணாலும் செய்யலாம். ஸோ இந்த சூழ்நிலையில என்ன கவனிக்க வேண்டிய விஷயமா இருக்கு, கோர்ட் தலையிட்டு ஏப்பா இந்தியாவில தான் பிளேஸ் ஆஃப் ஒர்ஷிப் ஆக்ட் இருக்கு, நீங்க எதுக்கு இதெல்லாம் போய் வந்து ஆய்வு பண்றீங்க, இந்த ஆய்வு எடுத்து நீங்க வெளியிடும் போது அது ஒரு பெரிய பதட்டத்தை உருவாக்கும், இது தேவையில்லாத பதட்டம் அப்படின்னு சொல்லி கோர்ட்டு சொல்லியிருக்கணும் அலகாபாத் கோர்ட். ஆனா சொல்லலை, அலகாபாத் கோர்ட்டு இதுக்கு சர்வே பண்றதுக்கே அதிகாரத்தை கொடுக்குது. சரி, இந்த வழக்கு உச்ச நீதிமன்றத்துக்கு சந்திரசூட் தலைமையில் இருந்த குழு கிட்ட போகுது. சந்திரசூட்டாவது என்ன சொல்லியிருக்கணும், இல்ல இல்ல இப்படி பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கணும். ஆனா அவர் என்ன சொல்றாருன்னா, அலகாபாத் கோர்ட்டுடைய தீர்ப்பை ஏத்துக்கிட்டு இல்ல நீங்க வந்து இதை வந்து சர்வே பண்ணலாம் அப்படின்ட்டாரு. இதனால இன்னைக்கு என்ன பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னா, கிட்டத்தட்ட பதினேழுக்கும் அதிகமான இடங்கள்ல மசூதிகள் இருக்கக்கூடிய இடத்துல கிருஷ்ணனுக்கு கோயில் இருந்துச்சு, ராமருக்கு கோயில் இருந்துச்சு, சிவனுக்கு கோயில் இருந்துச்சு அப்படின்னு சொல்லி புது புது பிரச்சனைகளை உருவாக்கிட்டே இருக்காங்க. இது இந்தியாவினுடைய இறையாண்மைக்கு, இந்தியாவினுடைய அமைதிக்கு, இந்தியாவினுடைய காம்போசிட் கல்ச்சருக்கு, டைவர்சிஃபைடு கல்ச்சருக்கு மிகப்பெரிய ஆபத்து. இதைத்தான் ஜஸ்டிஸ் எஸ் முரளிதர் வேற வேற ரூட்ல வேற வேற வார்த்தைகள்ல சொல்ல முயற்சி பண்றார். இதுல அடிஷ்னலா நாம தெரிஞ்சுக்க வேண்டிய இன்னொரு ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, சந்திரசூட்டு தான் ராமர் கோயிலுக்கான தீர்ப்பை எழுதுறாரு. அவர் எழுதி ரிட்டையர்ட் ஆனதுக்கு பிறகு என்ன சொல்றாரு அப்படின்னா, நான் வந்து இந்த தீர்ப்பை எழுதுறதுக்கு முன்னாடி ராமர்கிட்ட வணங்கிட்டு தான் எழுதுனேன் அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட்டை சொல்றாரு. இதை கூட ஜஸ்டிஸ் எஸ் முரளிதர் வந்து கடுமையாக விமர்சிச்சிருக்கிறார். இப்போ நாம என்ன சொல்றோம் அப்படின்னம்னா, அவர் ஒரு இந்து, ஒரு நீதிபதி ராமர் கோயிலுக்கு தீர்ப்பு கொடுக்கும்போது நான் ராமரை வணங்கி விட்டு தான் இந்த தீர்ப்பையே எழுதுனேன் அப்படின்னு சொல்றது எப்படி ஒரு செக்யூலர் நேஷன்ல அக்செப்டபிளா இருக்க முடியும்? இதே ஒரு இஸ்லாமிய நீதிபதியோ ஒரு கிறிஸ்தவ நீதிபதியோ நான் பைபிளை வணங்கிட்டு தான் இந்த தீர்ப்பை எழுதினேன், நான் குரானை வணங்கிட்டு தான் இந்த தீர்ப்பு எழுதினேன் அப்படின்னு சொன்னாங்கன்னா எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இது மாறும். ஸோ முன்னாள் நீதிபதி சந்திரசூட் அவர்கள் சொன்ன ஸ்டேட்மெண்ட்டை கடுமையாக விமர்சித்து முரளிதர் அவர்கள் வெளிப்படையாக பேசியிருக்கிறார். இதுல இன்னொரு அடிஷனலான தகவல் நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னம்னா, இந்த ராமர் கோயிலுக்கு சாதகமாக தீர்ப்பு கொடுத்த ஐந்து மிக முக்கியமான நீதிபதிகள், அது ஜஸ்டிஸ் சந்திரசூட்டா இருக்கட்டும், இல்லை எஸ் ஏ போப்தாவா இருக்கட்டும், இல்லை அப்துல் நசீரா இருக்கட்டும், இல்லை ரஞ்சன் கோகாயா இருக்கட்டும், இல்லை அசோக் பூஷனா இருக்கட்டும், இவங்க எல்லாருமே இன்னைக்கு அரசாங்கம் ஒரு நல்ல பதவி கொடுத்து அவங்களை உட்கார வச்சிருக்கு. இதுவே இன்னைக்கு ஒரு கான்ட்ரவர்சியா மாறி இருக்கு. இன்னைக்கு இருக்கக்கூடிய உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி பி ஆர் கவாயா இருக்கட்டும், இல்லை இதுக்கு முன்னாடி இருந்த சஞ்சீவ் கண்ணாவா இருக்கட்டும், வெளிப்படையாக அதை விமர்சிச்சிருக்காங்க. எப்படி விமர்சிச்சிருக்காங்க அப்படின்னா, போஸ்ட் ரிட்டையர்மெண்ட்டுக்கு பிறகு நான் எந்த பதவியுமே வாங்க மாட்டேன் அப்படின்னு கடுமையாக விமர்சிச்சிருக்காங்க. ஸோ அப்போ அல்டிமேட்டா என்ன தெரியுது அப்படின்னா, ராமர் கோயில் தீர்ப்புல அந்த ராமர் கோயிலுக்கு ஆதரவாக வெளிப்படையாக தீர்ப்பு கொடுத்த முக்கியமான நீதிபதிகள் அது யார் யார் நமக்கே தெரியும். ரஞ்சன் கோகாய் இன்னைக்கு பாஜகவினுடைய எம்பியாக அவர் ராஜ்யசபால போய் உட்கார்ந்திருக்கிறார். அது மட்டும் இல்லாம அசோக் பூஷன் இவர் நேஷனல் கம்பெனி ட்ரிபியூனலுடைய தலைவராக போய் உட்கார்ந்திருக்கிறார். இது இல்லாம அப்துல் நசீர் ஆந்திராவினுடைய கவர்னராக உட்கார்ந்திருக்கிறாரு. எஸ் ஏ போப்தா மகாராஷ்டிராவினுடைய லா யூனிவர்சிட்டியினுடைய சான்சலராக போய் உட்கார்ந்திருக்கார். சந்திரசூட் அவர் தான் தலைவர். அவர் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டிஸ்டிங்விஷ்டு ப்ரொஃபஸரா நேஷனல் லா யூனிவர்சிட்டிக்கு போஸ்டிங் கிடைச்சு போய் உட்கார்ந்திருக்காரு. ஸோ இப்போ இதெல்லாமே போஸ்ட் ரிட்டையர்மெண்ட்டுக்கு பிறகு இவங்களுக்கு கிடைக்குது. இவங்க முக்கியமாக ராமர் கோயில் தீர்ப்புல வந்து மிக முக்கியமா பாஜக அரசாங்கம், இந்துத்துவ குழுக்கள் விரும்பிய ஒரு தீர்ப்பை இவங்க கொடுத்தாங்க அப்படிங்கிறத எல்லாருமே விமர்சனமா வைக்கிறாங்க. இப்ப நமக்கு வரக்கூடிய கேள்வி என்ன அப்படின்னா, உச்சநீதிமன்றம் ராமர் கோயில் தீர்ப்பில் இது மாதிரியான சிக்கலான சில நடைமுறைகளை செஞ்சிருக்கிறாங்க அப்படிங்கிறது குறித்து ஜஸ்டிஸ் எஸ் முரளிதரனுடைய வாதத்தை நம்ம ஏத்துக்கலாம். அந்த வாதத்தின் அடிப்படையில் இருந்தே இங்க எது மாதிரியான நடைமுறைகள் நீதிமன்றத்துக்குள் நடக்குது அப்படிங்கிறது குறித்து நாம ரொம்ப அவேர்னஸோட பார்க்க வேண்டிய தேவை எழுந்திருக்கு.